78ஆம் இலக்கத்தில் காணப்பட்ட எலும்பு தொகுதி ஒரு சிறுமியினுடையது என்பதுடன் 4 தொடக்கம் 5 வயதுடைய ஒரு சிறுமியாக இருப்பது என்பது உறுதியாகியுள்ளதாக கூறியிருக்கிறார். அதன் அடிப்படையில் மேலதிக இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக இந்த மாதம் 21ஆம் தேதி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படும்.
தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகளை எதிர்வரும் 21ஆம் திகதி மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு வழக்கு நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு தொடர்பான விடயங்களை காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தட்பரன் தெரிவித்தார்.
செம்மணி அரியாலை சித்துப்பத்தி மயானத்தில் அகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு யாழ் நீதவான் ஆனந்தராஜா அவர்கள் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தோம். அத்துடன் வேறு சிலரும் இந்த வழக்குகளிலே தாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஆஜராவதற்காக இன்று நீதிமன்றத்தில் விண்ணப்பத்தை செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் விண்ணப்பங்களை ஆராய்ந்த நீதவான் அவர்களையும் இந்த விடயங்களில் பங்கு பெற்றுவதற்கு அனுமதி அளித்திருந்ததுடன் நீதிமன்றத்திலே தடயவியல் நிபுணர் பேராசிரியர் சோமதேவா அவர்களால் கொடுக்கப்பட்ட அறிக்கையை இன்று நீதிமன்றத்திலே தெளிவுபடுத்தி காட்டியதுடன் அதிலே மிகவும் குறிப்பாக 78ஆம் இலக்கத்தில் காணப்பட்ட எலும்பு தொகுதி ஒரு குழந்தையினுடையது என்பது, சிறுமியினுடையது என்பதுடன் 4 தொடக்கம் 5 வயதுடைய ஒரு சிறுமியாக இருப்பது என்பது உறுதியாகியுள்ளதாக கூறியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தற்பொழுது அகலப்பட்டது வரை 65 எண்பு தொகுதிகள் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்துடன் மேலதிக இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக இந்த மாதம் 21ஆம் தேதி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படும். இந்த வழக்கு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி திறந்த நீதிமன்றத்தில் கூப்பிடப்படும்.